முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இன்றைக்கு பிரதோஷம் அல்லவா? சோமவார பிரதோஷத்தன்று இப்படி வழிபட்டு பாருங்க, தீராத கடனும் தீரும். அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் தெய்வங்களுக்கும் எல்லாம் மேலாக தெய்வமாகவும் கருதப்படும் சிவபெருமானுக்கு மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம் ஆகும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது நம்பிக்கை. சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானை எப்படி வழிபட்டால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தை மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை பிரதோஷம் ஜனவரி, அதாவது இன்றைக்கு 27ஆம் தேதி தை மாதம் 14ஆம் தேதி வருகிறது. இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவ பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வருகிறது. அதனால் இதை சோமவார பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷம் ஆகும். நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகனான சந்திரனே காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை இந்த நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். பிரதோஷ தினத்தன்று மாலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரையும் வணங்க வேண்டும். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் ஆகும். திங்கட்கிழமை நாளில் வருகிற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும், சுபிக்ஷம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடும் பலன்களும். பிரதோஷ வேளையில் நந்தியும் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாற்றி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் நம சிவாய நம சிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமகஸ்த மூர்த்தியை தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். சோமவார பிரதோஷத்தன்று நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும்.
மேலும் தொழில் மேன்மை அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாட்களில் சிவ ஆலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீப ஆராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீப ஆராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீப ஆராதனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். இதுதான் பிரதோஷத்தின் மகிமைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.